இப்படி நாங்க சோகத்திலையும் கோபத்திலையும் அழுது புலம்புற நாள்ல உனக்கு கொண்டாட்டம் கேக்குதா? ஏண்டா டேய் விஷால், உனக்கு கொண்டாட்டம் கேக்குதா? 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாள்ல ஈழத்துல எங்களுடைய சொந்தங்கள் கொத்து கொத்தாக சிங்கள பௌத்த பேரினவாத ராணுவத்தால் கொன்று குவிக்கப்பட்ட போது நமிதாவை வச்சு கலைஞர் தொலைக்காட்சியில மானாட மயிலாட நிகழ்ச்சியை நடத்தினான்டா கருணாநிதி. இன்னைக்கு அதே நமிதாவை வச்சுக்கிட்டு நீ இசை திருவிழா நடத்துற. எங்களை எல்லாம் பார்த்தா இழிச்சவாயன் ஏமாளி மாதிரி தெரியுதாடா? அயோக்கிய பயலே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். இத்தோட விட்டா கூட பரவாயில்ல, ஒரு படி மேல போய் தேசிய தலைவரை கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி சமூக வலைதளத்துல பதிவு போடுதுங்க. ஏண்டா டேய், உங்க தலைவன் விஜய் மாவீரர் நாள்ல மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்னு பதிவு போடுவான். நீங்க அதே மாவீரர்களையும் அந்த மாவீரர்களின் உன்னத தலைவனான எங்களுடைய தேசிய தலைவரையும் கொச்சப்படுத்தி பேசுவீங்க. ஏன்டா அரட்டவுசர் பசங்களா, உங்களுக்கு என்னடா வரலாறு தெரியும்? நேற்றுக்கு வந்துட்டு இந்த பேச்சு பேசுறீங்க. எங்க தேசிய தலைவரை பார்த்து இவர் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுட்டாருன்னு கேக்குறீங்களே, உங்க தலைவன் விஜய் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னடா பெருசா பண்ணிட்டான்? என்ன பண்ணிட்டான்?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அதாவது உறவுகளே, இன்னைக்கு நான் பேசும்போது ஒரு ஃப்ளோல வாடா போடா அப்படின்னு ஒருமையில பேசிட்டாலோ, இல்லனா ரொம்ப கோபப்பட்டு உணர்ச்சி பெருக்குல கெட்ட வார்த்தையில திட்டிட்டாலோ, தயவு செஞ்சு என் மேல கோச்சிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. கமாண்ட்ல போய் என்ன திட்டி வைக்காதீங்க. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன மன்னிச்சு விட்டுடுங்க. நாங்க கோபப்படுற அளவுக்கு அப்படி என்னடா பேச போற அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த படத்தை பாருங்க, என்ன போட்டு இருக்கு? இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக குமரியில் இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை திருவிழா. யார் நடத்துறா? நடிகர் விஷால். நடிகர் விஷால் திரை நட்சத்திரங்களோடு கலக்கும் பின்னணி பாடகர்களின் அதிரடி இசை MFGA star night கோடையில் ஒரு ஜாலி. எந்த இடத்துல நடக்குது? சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி மைதானம், பிள்ளையார்புரம், நாகர்கோவில். விஷால் வந்து ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துறாரு. அதுக்காக நீ ஏன் கோபப்பட்டு அவரை திட்டணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த நிகழ்ச்சிய அந்த சில்ற பையன் எந்த நாள்ல நடத்துறான் அப்படிங்கறத கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. மே 18 2025 ஞாயிறு மாலை 4 மணி. மே 18 என்ன நாள்? ஈழத்தில் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக லட்சக்கணக்கில் சிங்கள பௌத்த பேரினவாத இராணுவத்தால் இனப்படுகொலை செய்யப்பட்ட நாள். மே 17, மே 18, மே 19 ஆகிய நாட்கள் இனப்படுகொலை நாட்கள். அந்த நாள்ல நடிகர் விஷால் அவர்கள் என்ன செய்கிறாரு?
எல்லா நடிகர்களையும் பின்னணி இசை பாடகர்களையும் கூட்டி வச்சுக்கிட்டு இசை திருவிழா அப்படிங்கிற பேர்ல கூத்தடிக்கிறாரு. ஏண்டா டேய், தமிழனை நம்பி பொழைச்சுக்கிட்டு தமிழங்கிட்ட வாங்கி தின்னுட்டு அவனோட உணர்வுக்கு எதிராகவே இப்படியெல்லாம் நடந்துக்கிறியே, நல்லா என்னடா பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? இனப்படுகொலை நடந்து 15 ஆண்டுகள் ஆயிருச்சு. அந்த படுகொலை நடந்த போதுதான் எங்களால எங்களுடைய சொந்தங்களை காப்பாற்ற முடியாம போயிருச்சு. இனப்படுகொலை நடந்து முடிஞ்சு 15 ஆண்டுகள் ஆயிருச்சு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள சொடக்கு போடுற மாதிரி 15 ஆண்டுகள் ஓடி போயிருச்சுடா. இது வரைக்கும் அந்த போரால் கொல்லப்பட்ட எம்முடைய சொந்தங்களுக்கு நாங்க நீதி வாங்கி தர முடியாத கையறு நிலையில நிர்கதியா நின்னுகிட்டு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மே மாசம் 17ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் நாங்க கடந்து வர்றதுக்குள்ள நாங்க படுற மன வேதனைய சொற்களால விவரிக்க முடியாது. ஐயோ, கை கெட்ட தூரத்துல இருந்தும் எங்களுடைய சொந்தங்களை நாங்க காப்பாத்தாம விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு எந்த நீதியும் பெற்றுத்தர முடியாத கையாலாகாத கயவர்களாக நின்னு சும்மாவே கோழைகளாக அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற கோப ஆத்திர உணர்வு இன்னொரு பக்கம். இப்படி நாங்க சோகத்திலையும் கோபத்திலையும் அழுது புலம்புற நாள்ல உனக்கு கொண்டாட்டம் கேக்குதா? ஏண்டா டேய் விஷால், உனக்கு கொண்டாட்டம் கேக்குதா? 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாள்ல ஈழத்துல எங்களுடைய சொந்தங்கள் கொத்து கொத்தாக சிங்கள பௌத்த பேரினவாத ராணுவத்தால் கொன்று குவிக்கப்பட்ட போது நமிதாவை வச்சு கலைஞர் தொலைக்காட்சியில மானாட மயிலாட நிகழ்ச்சியை நடத்தினான்டா கருணாநிதி. இன்னைக்கு அதே நமிதாவை வச்சுக்கிட்டு நீ இசை திருவிழா நடத்துற. எங்களை எல்லாம் பார்த்தா இழிச்சவாயன் ஏமாளி மாதிரி தெரியுதாடா? அயோக்கிய பயலே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்? உனக்கெல்லாம் என்னடா மனசுல ஓடுது? இந்த தமிழர்கள் என்றைக்கும் இந்த இனப்படுகொலை நாளை நினைவு கூறவே கூடாது. அவங்களுக்கு இதை பற்றிய நினைப்போ உணர்வோ வந்துடவே கூடாது. என்றைக்குமே அவங்கள தொடர்ந்து திரை மயக்கத்திலையும் திரை கவர்ச்சியிலையுமே வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நாம ஏதாவது செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்டு இந்த நாள்ல இசை நிகழ்ச்சியை நடத்துறியா? இவன் மட்டும் இல்லைங்க, அந்த இனப்படுகொலை நடந்து 15 ஆண்டுகள்ல ஒவ்வொரு மே மாசமும் இந்த 3 நாட்களை நீங்களே எடுத்து பாருங்க. இந்திய ஒன்றிய அரசோ இல்லனா மாநில அரசோ இல்லனா இவன மாதிரி திரை கூத்தாடிகளோ யாராவது வந்து அந்த இனப்படுகொலை நாளை மடைமாற்றம் செய்கிற வேலையை சரியா பார்ப்பாங்க. எனக்கு நல்ல மனசுல பதிஞ்சு போன ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுறேன். 2017 மே மாசம் 17ஆம் தேதி மராட்டியன் ரஜினிகாந்த் என்ன சொன்னாரு? நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு அறிவிச்சார். முடிஞ்சு. அன்னைக்கு பூரா ஊடகங்கள் அதை பத்தி மட்டும்தான் பேசுச்சு. அடுத்த 3 நாளும் அதை வச்சுதான் டிபேட் நடந்துகிட்டே இருந்துச்சு.
முற்று முழுதாக இனப்படுகொலை நாளை பற்றி நம்முடைய மக்களுக்கு நினைப்பே வராம இந்த ஊடகங்களும் ரஜினிகாந்தும் பார்த்துக்கிட்டாங்க. 2017ல மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி கடந்த 15 ஆண்டுகள்ல ஒவ்வொரு மே மாசமும் இந்த 3 தேதிகளை எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு மடைமாற்றம் நடந்திருக்கும். அன்னைக்கு வீரப்பா அறிவிச்சாருல்ல நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு. இன்னைக்கு அந்த ரஜினிகாந்த் எங்க போனாரு? அரசியலுக்கு வந்துட்டாரா? அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம். ஏதாவது ஒண்ணு பண்ணி தமிழ் மக்களோட கவனத்தை திசை திருப்பிக்கிட்டே இருக்கணும். நான் தெரியாம தான் கேட்கிறேன், 2018 ஆனந்த விகடனுக்கு திரு விஷால் அவர்கள் பேட்டி கொடுக்கும் போது என்ன சொன்னாரு? டேய் விஷால், உன்னதாண்டா கேட்கிறேன், என்னடா சொன்ன? நாங்கெல்லாம் தமிழர்களா இருக்கிறதுல இங்க யாருக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு மட்டும்தான் அது பெரிய பிரச்சனையா இருக்கும் போல அப்படின்னு அன்றைக்கு அண்ணன் சீமானையும் தமிழ் தேசிய அரசியலையும் நக்கல் அடிச்சு பேசனல்ல. நீ உன்னை உண்மையாகவே தமிழனாக நினைப்பதாக இருந்தால், உணர்வதாக இருந்தால், தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட நாள்ல இப்படிதான் இசை கச்சேரி நடத்துவியா? சொல்றா. உங்க வீட்டுல உன்னோட அப்பாவோ அம்மாவோ யாரோ செத்து போன நாள்ல, அவங்களோட நினைவு நாள்ல உன்னோட நண்பர்களை எல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு இப்படிதான் கூத்தடிப்பியா? சொல்றா. உன்னோட உறவுகள் யாராவது இறந்து போயிட்டாங்க, அந்த நினைவு நாள்ல எந்த அளவிற்கு அமைதியா துக்ககரமா அந்த நாளை அனுசரிப்ப? அதேதான்டா எங்களுக்கும் ஒரு இனத்தையே காவு கொடுத்துட்டு நிக்கிறோம். அந்த நாள்ல நாங்க அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எங்க உறவுகள் கிட்ட கண்ணீரால மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த உணர்வை கூட உன்னால புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா நீ எல்லாம் தமிழன்னு சொல்லிக்கிறதுக்கு என்னடா தகுதி இருக்கு? அவனை விடுங்க, நம்மளை ஏமாத்துறதுக்காக தன்னைத்தானே இனம் மாற்றி தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிறான். ஆனா அவன் கூட கலந்துக்கிற மற்ற தமிழ் நடிகர்களுக்கும் மற்ற தமிழ் பாடகர்களுக்கும் என்ன கேடு வந்துச்சு? அந்த இசை திருவிழாவுல ஐயா செந்தில் அவர்கள் கலந்துக்கிறாரு, ஐயா SAC அவர்கள் கலந்துக்கிறாரு, இன்னும் யாரு, இன்னும் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க, இன்னும் நிறைய தமிழ் நடிகர்களும் இயக்குநர்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. ஆனா முக்கால்வாசி பாத்தீங்கன்னா பிறமொழியாளர்கள் தான். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிற தமிழ் நடிகர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? உங்க உடம்புல தமிழ் ரத்தம் ஓடல, உங்களுக்கு எல்லாம் தமிழ் உணர்வு இல்ல, சோறு தானே திங்கிறீங்க, சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்கல்ல, தமிழ் இன உணர்வு கொஞ்சம் கூட இல்ல. அவன் தான் ஒரு தெலுங்க, நம்ம இனப்படுகொலை செய்யப்பட்ட நாள்ல இப்படி ஒரு கூத்தடிக்கிறான் அப்படின்னா அவன் கூட சேர்ந்துகிட்டு நீங்களும் கூத்தடிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட உடம்பு கூசல, வெக்கமா இல்ல? எப்படி நாளைக்கெல்லாம் நீங்க போய் வீட்டுல ஒரு வாய் சோறு எடுத்து சாப்பிடுறீங்க, அந்த சோறு எப்படி உங்க தொண்டை குழியில இறங்குது? அந்த சோத்தை தின்னுட்டு எப்படா நீங்க எல்லாம் நிம்மதியா படுத்து தூங்குறீங்க? நீங்க திங்குறீங்களே சோறு, அந்த ஒவ்வொரு சோறுலையும் இந்த தமிழன் கொடுத்த காசு இருக்குடா, காசு இருக்கு. நாங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி உங்களை வளர்த்து விட்டதுக்கு நீங்க காட்டுற நன்றி கடனா இதெல்லாம்? நன்றி கடனா இதெல்லாம்? ஏண்டா டேய்? சமீப காலமா நானும் பாக்குறேன், இந்த விஷால வச்சுக்கிட்டு இந்த ஊடகங்கள் பண்ற அலப்பறை இருக்கு, அதுலயும் குறிப்பா இந்த ஆனந்த விகடன். அதான் ஒரு மொட்டை தாத்தா தலையில கொம்பு முளைச்சிருக்கும்ல, அது கொம்பு கிடையாது, பார்ப்பன குடுமி. அந்த பார்ப்பன குடுமி இருக்கிற ஆரிய மூளை எப்பவுமே தமிழ் இனத்திற்கு எதிராகத்தான் சிந்திக்கும். சமீபத்துல அவன் ஒரு வேலையை பார்த்து விட்டான். 2 நாளைக்கு முன்னாடி விஷாலை கண்டித்து நான் ஒரு காணொலியை போட்டேன். அந்த காணொலியில விஷால் பேசி இருக்கிற விஷயம் 2018 ஆனந்த விகடனுக்கு அவர் கொடுத்த பேட்டியாம். எனக்கும் கூட அதை கேள்விப்பட்ட உடனே ஐயோ பழைய கண்டென்ட்டை எடுத்து பேசிட்டோம் போலயே அப்படின்னு ஒரே அசிங்கமா போச்சு. அப்புறம் தான் தெரிய வருது, 2018 திரு விஷால் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களையும், அவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குது, அந்த திருட்டு பையன் விஷால் அண்ணன் சீமான் அவர்களையும் தமிழ் தேசியத்தையும் கொச்சப்படுத்தி பேசினத இப்ப 3 நாளைக்கு முன்னாடி ஆனந்த விகடன் மறுபடியும் ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறான். அதனால தான் அந்த காணொலி என் கண்ணுல பட்டுச்சு. அதை முன்வைத்து நானும் ஒரு காணொலியை போட்டேன். எதுக்காக ஆனந்த விகடன் இந்த வேலையை பார்க்கணும்? ஏண்டா டேய், தமிழனோட காசுல இதழ் நடத்திக்கிட்டு தமிழங்கிட்டயே வாங்கி தின்னுட்டு ஒவ்வொருத்தனும் எந்த அளவுக்கு தமிழ் இனத்திற்கு எதிராக வேலை பார்க்கறீங்க? உங்களுக்கு எல்லாம் எப்படிடா இந்த துணிவு வருது? தமிழன் வந்து மானம் கெட்டவன், அவனுக்கு உணர்வே இருக்காது, அவனோட உணர்வு எல்லாம் என்னைக்கோ செத்து போச்சு, அதனால நாம என்ன வேணும்னாலும் ஆட்டம் போடலாம் அப்படிங்கிற தைரியம் தானே, தைரியம் தானே. கொஞ்சம் கொஞ்சமா இந்த திராவிட திருட்டு நாய்ங்க நம்மளோட இன போராட்ட வரலாறைய கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க. நம்முடைய தேசிய தலைவர் தப்பா போராடிட்டாராம், அவர் அங்க போர் செஞ்சதே தப்பான். இப்ப இந்த திராவிட பசங்க பேசிக்கிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் கொஞ்சமா அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய போராட்டத்தையே தப்பு அப்படின்னு கற்பிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க இந்த திராவிட தற்குறிங்க. அந்த திராவிட தற்குறிகளோட புதுசா ஒரு கூட்டமும் சேர்ந்திருக்கு. யார் தெரியுமா? இந்த டிவிகேவை சேர்ந்த அணில் குஞ்சுகள். அதுங்க எந்த சைஸுக்கு வளர்ந்துருச்சு, அதுங்க கேக்குதுங்க, இவர் யாரு? நம்ம தேசிய தலைவரை பார்த்து கேக்குதுங்க, இவர் யாரு? இவர் இங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட்டாரு? இத்தோட விட்டா கூட பரவாயில்ல, ஒரு படி மேல போய் தேசிய தலைவரை கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி சமூக வலைதளத்துல பதிவு போடுதுங்க. ஏண்டா டேய், உங்க தலைவன் விஜய் மாவீரர் நாள்ல மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்னு பதிவு போடுவான். நீங்க அதே மாவீரர்களையும் அந்த மாவீரர்களின் உன்னத தலைவனான எங்களுடைய தேசிய தலைவரையும் கொச்சப்படுத்தி பேசுவீங்க. ஏன்டா அரட்டவுசர் பசங்களா, உங்களுக்கு என்னடா வரலாறு தெரியும்?
நேற்றுக்கு வந்துட்டு இந்த பேச்சு பேசுறீங்க. எங்க தேசிய தலைவரை பார்த்து இவர் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுட்டாருன்னு கேக்குறீங்களே, உங்க தலைவர் விஜய் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னடா பெருசா பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டான்? இது வரைக்கும் எத்தனை மக்கள் போராட்டத்துல வந்து கலந்துகிட்டாரு சொல்லுங்கடா. கேள்வி கேள்வி கூந்தல் ஆடுது உங்களுக்கு எல்லாம். திரை மயக்கத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி போனா போட்டோம், சின்ன பசங்க நாளைக்கு திருந்திருவாங்க அப்படின்னு பார்த்தா விட விட ரொம்ப ஓவரா துள்றீங்க. சொந்த இனத்துல இருக்கிறதுங்களே இப்படி இருந்தா விஷால் மாதிரியான தெலுங்க நம்ம இனத்தை இப்படியெல்லாம் தான் இழிவுபடுத்துவோம். இவனுங்களை சொல்லியெல்லாம் குத்தம் கிடையாது. எல்லா காணொலியிலையும் சொல்ற மாதிரி நமக்கு கொஞ்சமாச்சும் மொழி உணர்வும் இன உணர்வும் வரணும். அதுக்கு முதல்ல சோத்துல உப்பு போட்டு தின்னாதான் சூடு சொரணை வரும். உடம்புல தண்ணி குடிச்சாதான் ரத்தம் ஓடும். அந்த ரத்தத்துல கொஞ்சமாச்சும் தமிழ் உணர்வு இருக்கும். நாம சரியான தமிழர்களா இருந்திருந்தா பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களுக்கு எதிராக இப்படியெல்லாம் செயல்படவே மாட்டாங்க. அவர்களுக்கு அதற்கான துணிவே வராது. இப்படியெல்லாம் நாம ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ அந்த தேசிய இன மக்களின் உணர்வுக்கு எதிராக செயல்பட முடியுமா? கொன்றுவான். ஆனா இங்க மட்டும் பிற மொழியாளர்களுக்கு இவ்வளவு தைரியம் வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? நமக்கு உணர்வு இல்லை. அப்ப இங்க திருந்த வேண்டியது அவனுங்க கிடையாது, நாம திருந்தணும். சரியா? நாம திருந்தாத வரைக்கும் இங்க எதுவும் மாறாது. கடைசி வரைக்கும் இந்த தமிழை அடிமையா இருந்து அழிஞ்சுதான் போவான். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். கோபத்துல உங்களை ஏதாவது கடுமையா பேசியிருந்தேன் அப்படின்னா அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். என்னன்னு தெரியல, அடக்க முடியல, அதனாலதான் ஃப்ளோவில் வந்துருச்சு. சரியா? தப்பா நினைச்சுக்காதீங்க. மறுபடியும் இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.